அந்த சிறிய மலைக்குகையின் உட்பகுதியில், அந்த சிறிய மலைக்குகையின் வாசலில் சரியாக மொத்தம் 10 இடையர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஓரிடையனின் கரத்தில் பிறந்த 7 நாட்களான ஒரு செம்மறி குட்டி இருக்கிறது. அவர்களது முகத்தில் ஒருவித பரவசம் தெரிகிறது. குகைக்குள் யாரையோ அவர்கள் கண்குட்டாமல் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மென்மையாக வீசிக்கொண்டிருக்கும் காற்றிலுள்ள கடுங்குளிரும் கூட அவர்களது கவனத்தை திருப்ப வல்லதாக இல்லை. நான் அவர்களிடையே நுழைந்து ஒவ்வொருவராக கடந்து குகையினுள் எட்டிப் பார்க்கிறேன். அதன் தரை ஈரமாயிருந்தாலும் சுத்தமாயிருக்கிறது. மிக லேசான மாட்டுச்சாணம் மற்றும் கோனிய வாடை காற்றில் கலந்திருக்கிறது. குகையின் உட்பகுதியும் அந்த கன்னிகை அமர்ந்திருக்கிறார்கள். சில வெளிப்பாடுகளிலும் படங்களிலும் நான் கண்டுள்ளது போல அவர்கள் முழந்தாழிட்டிருக்கவில்லை. அவர்கள் அருகில் ஒரு முன்னிட்டி இருக்கிறது. அதன் மறுபுறத்தில் அர்ச் சூசையப்பர் நின்று கொண்டிருக்கிறார். இடையர்களிடம் காணப்படும் அதே பரவசம் அவரது கண்களிலும் காணப்படுகிறது. ஆனால் அதில் எல்லையற்ற தாழ்ச்சியும் சிநேகமும் பிரமிப்பும் கலந்திருக்கிறது. அவரது முகம் வெகு கனிவாயிருக்கிறது. இதோ முன்னிட்டியில் துணிகள் விரிக்கப்பட்டு கந்தைகளில் பொதியப்பட்டவராக ஒரு சிறு குழந்தை படுத்திருக்கிறார். யாருக்காக பிதா பிதாக்களும் தீர்க்கதரிசிகளும் நல்ல மனத்தோரும் காத்து கொண்டிருந்தார்களோ அவர் இதோ ஒரு பச்சிளங்குழந்தையாக வைக்கோலின் மீது படுத்திருக்கிறார். எல்லையற்ற தேவசிநேகத்தின் ஊற்றானவர் கேடு கெட்ட மனிதர்கள் மேல் தாம் கொண்ட நேசத்தின் கட்டுக்களால் மோட்சத்திலிருந்து கட்டி இழுக்கப்பட்டு வரப்பட்டு இதோ எதுவும் அறியாதவரைப் போல உறங்கிக் கொண்டிருக்கிறார். அவரது திருவிழிகளில் கண்ணீர் வழிந்து காய்ந்திருப்பது நன்கு தெரிகிறது. குளிரோ பசியோ பாடுகளின் நினைவோ அல்லது என் கணக்கற்ற பாவ துரோகங்களோ எதை நினைத்து அவர் அழுதிருப்பார் என்று எனக்கு தெரியவில்லை. என் இரட்சகரின் திருமாதா என் சர்வேஸ்வரனை உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அளவற்ற நேசமும் கனிவும் ஒரு விதமான துயரமும் அவர்களது பார்வையில் தென்படுகின்றன. ஏன் இந்த துயரம் என்பது எனக்கு விளங்கவில்லை. இதோ மாதாவின் கண்கள் என்னை நோக்கி திரும்புகின்றன. என்னை சூழ்ந்திருக்கிற சகலத்தையும் மறக்க செய்து விடுகிற ஒரு தெய்வீக புன்னகை அவர்களது இதழ்களில் மலர்கிறது. மிக மிக மென்மையான தலையசைப்பால் அவர்கள் என்னை அழைக்கிறார்கள். மாசற்ற தெய்வீக பேரழகால் பிரகாசிக்கிற அந்த திருமுகம் என்னை பேச்சற்றவனாக செய்கிறது. பிரிய தத்தத்தினால் நிரம்பி வழிகிற அவர்களது ஆத்துமத்தின் ஈடிணையற்ற பேரழகை பிரதிபலிக்கும் கண்ணாடி போல அந்த திருமுகம் இருக்கிறது. அந்த பூரண பரிசுத்தத்தனத்தின் எல்லைக்குள் பிரவேசிக்க திராணியற்று நான் அங்கேயே நின்று விடுகிறேன். உடனே இதோ மாதா தம் திருவாய் மலர்ந்து வா என்கிறார்கள். அந்த ஒற்றை வார்த்தையில் மீண்டும் துணிவு பெற்றவனாக மகா பரிசுத்த கன்னிகையாகிய என் நேச தாயாரிடம் நான் அண்டிச் செல்கிறேன். ஓ, யார் இவர்கள்? திரியேக சர்வேஸ்வரனுக்கு நேரடி சொந்தமல்லவா இவர்கள்? பரலோகமும் பூலோகமும் இவர்களுக்காகத்தான் படைக்கப்பட்டன என்று ஒரு குரல் என்னிடம் சொல்வதை என்னால் கேட்க முடிகிறதே. ஆதியிலும் யுகங்களுக்கும் முன்னும் சர்வேஸ்வரனின் உத்தம பிரதிபலிப்பாக அவரால் படைக்கப்பட்ட ஆதி சிருஷ்டியான பரலோக பூலோக ராக்கினி தானே இவர்கள்?
பின் ஏன் இந்த தரித்திர கோலம்? அவர்களை மூடியிருக்கிற மேல்மாண்டை சாயம் போயும் ஓரங்கள் நைந்து கிழிந்தும் காணப்படுகிறதே. என் எண்ண ஓட்டங்களை அலட்சியம் செய்கிற மாதா, என் சிறிய மகளே, இவரை பார் என்கிறார்கள் தனது திவ்ய மகவை சுட்டிக்காட்டியபடி. நான் அவரை பார்க்கிறேன். அந்தச் சிறு மகவு உறக்கத்தில் ஆழ்ந்திருக்கிறது. ரோஜா மலர்களால் செய்யப்பட்ட ஒரு அழகிய மலர்குவியல் போல தோன்றுகிறார் அவர். 33 வருடங்களுக்கு பிறகு தொலைக்கப்படவிருக்கும் ஒரு கரத்தின் அழகிய சிறு விரல்கள் கெட்டியாக மூடியிருக்க, மறுகரத்தால் தமது திருத்தாயாரின் இடதுகை சுட்டு விரலை இறுக பற்றியபடி உறங்குகிறார் என் தேவன். இவரா? என்னையும் என்னை சூழ்ந்திருக்கிற சவர்க்கத்தையும் சூரிய சந்திரன்களையும் அண்ட சராசரங்களையும் சிருஷ்டிக்கும் ஆண்டு நடத்தி வருகிற சர்வேஸ்வரன் இவர்தானா? என் அறிவு இதை நம்ப சிரமப்படுகிறது. ஆனால் படிகநீர் போல தெளிவாயிருக்கிற என் விசுவாசமோ, ஆம், இவரே உன் தேவன், இவரே உன் இறுதிக்கதி என்று உரக்க அறிவிக்கிறது. என்ன இது? கொடிய பாவங்களின் கனகனத்தால் கல்லாக உறைந்து போயிருக்கிற என் அருவருப்பான இருதயத்திலும் நேசத்தின் சுவடுகள் தெரிகின்றன. என் மனச்சாட்சி பிறர் கண்களுக்கு மறைமான ஒரு மனித உருவாக என் எதிரில் நின்று என்னை குற்றம் சாட்டுகிறதே. என்னை அறியாமல் என் கண்கள் ஊற்றெடுக்க காண்கிறேன். நீர் நிறைந்த விழிகளுடன் என் சர்வேஸ்வரனை உற்று நோக்குகிறேன். அவரது திருமுக மண்டலத்தில் துயரத்தின் ரேகைகள் தென்படுகின்றன. அவை ஒரு மெல்லிய சிணுங்கலாக அவரிடமிருந்து வெளிப்படுகின்றன. உடனே அவரது திருமாதா அவரை வாரி எடுத்து தமது திருமார்போடு அணைத்துக் கொள்கிறார்கள். நான் முதன்முறையாக பேசத் தொடங்கி என் மாதாவிடம் கேட்கிறேன், அம்மா, அவர் ஏன் அழுகிறார்? என் மாதா என்னை பார்க்கிறார்கள். பிறகு திருவாய் மலர்ந்து, என் சிறிய மகனே, அவர் அழுவதன் காரணம் உனக்கு தெரியாதா? அவரது கண்ணீருக்கு நீயே காரணம். எத்தனை முறை எப்படியெல்லாம் உன் பாவத்தால் நீ அவரை நோக செய்திருக்கிறாய் என்று யோசித்துப்பார். அவர் உன் முழு நேசத்துக்கும் முற்றும் உரியவர் அல்லவா? ஆனால் நன்கு யோசித்து பதில் கூறு. உண்மையாகவே எப்போதாவது நீ அவரை நேசித்திருக்கிறாயா? அவருக்கு பதிலாக உலகத்தையும் புலன்களின் இன்பத்தையும் நீ தெரிந்து கொண்டதில்லையா? நான் நேசிக்கும் அளவுக்கு நீர் அழகுள்ளவராக இல்லை. அந்த பெண்ணை விட அல்லது இந்த பொருளை விட அதிகமான அளவுக்கு நீர் என் நேசத்துக்கு உரியவராக இல்லை என்று உன் செயல்களால் நீ அவரிடம் எப்போதும் கூறவில்லையா? பரிதாபத்துக்குரிய என் சிறிய மகனே, சகல அசுத்தங்களும் நிறைந்த இந்த உலகத்தால் நீ பாதிக்கப்படாதபடி என் மேற்போர்வைக்குள் உன்னை மூடி என் கரங்களில் உன்னை சுமந்து செல்ல நான் எவ்வளவு ஏக்கமாயிருக்கிறேன். ஆனால் நீ பெரியவனாகி இருக்கிறாய். உன்னை தூக்கி செல்ல முடியாதபடி என் ஆத்துமத்தின் பாரம் என்னை தடுக்கிறது. ஓ, நீ மீண்டும் ஒரு சிறு குழந்தையாய் மாறினாளல்லோ என்கிறார்கள் வேதனையோடு. அந்த வார்த்தைகள் தந்த வலியால் குரல் எடுத்து கதறத் தொடங்குகிறேன். என் கண்கள் வெள்ளமென நீரை பெருக்குகின்றன. மாதாவோ என் கண்ணீருக்கு அணையடாமல் மௌனமாக என்னை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சில நிமிடங்களுக்கு பிறகு நானே என்னை தேற்றிக்கொண்டு என் தாயிடம், சரியம்மா, இனி நான் பாவம் செய்ய மாட்டேன். உமது திருசுதனே என் வாழ்வின் மையமாகவும் என் ஏக நேசமாகவும் இருப்பார். ஆனாலும் என் பலத்தால் இது முடியாததினால் ஒன்றே ஒன்றை மட்டும் உங்களிடம் கேட்கிறேன். நீங்கள் எப்போதும் என்னோடு இருக்க வேண்டும்.
என்கிறேன். தேவமாதா பதிலுக்கு, நீ மட்டுமல்ல, என் சிறு பிள்ளைகளில் அநேகர் உண்மையில் இப்படித்தான் நினைக்கிறார்கள். உண்மையில் அவர்களது வாழ்நாட்களின் ஒரு கணம் முதலாக கூட நான் அவர்களை விட்டு விலகிச் செல்வதில்லை என்பதில் அவர்கள் தெளிவான உறுதியோடு இருக்க கடவார்களாக. என் முன்னிலையில் எனக்கு மிக அருகில் இருந்து கொண்டுதான் அவர்கள் பாவங்களை கட்டிக்கொள்கிறார்கள். அவர்களது பாவங்களின் கொடிய துர்நாற்றத்தால் நான் வதைப்படும் போது கூட சர்வேஸ்வரனைப் போலவோ அவர்களது காவல் தூதர்களைப் போலவோ கூட நான் அவர்களை விட்டு விலகிச் செல்வதில்லை. ஏனெனில் தாய்மை என்னும் பரிசுத்த பந்தத்தால் நான் அவர்களோடு கட்டுப்பட்டிருக்கிறேன். என் பரிதாபம் மிகுந்த பிள்ளைகள் இந்த உண்மையை எப்போதும் மனதில் கொண்டிருந்தால் அவர்கள் ஒருபோதும் பாவம் செய்ய மாட்டார்கள் என்கிறார்கள். மாதாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு திவ்யபாலனுக்கு முன்பாக சாஷ்டாங்க விலமாக அவரை ஆராதிக்கிறேன். அதன் பிறகு மாதாவிடமும் சூசையப்பரிடமும் விடை பெற்றுக் கொண்டு குகையின் விட்டு வெளியே வருகிறேன். இதற்கு முன்பு நான் எப்போதும் அனுபவித்திராத அமெரிக்கையான சந்தோஷமும் சமாதானமும் என் ஆத்துமத்தை நிரப்பியிருக்கின்றன. இதோ உலகம் இன்னமும் அதே அசுத்தங்களோடுதான் இருக்கிறது. பசாசும் கர்ஜிக்கிற சிங்கத்தைப் போல என்னை விழுங்கிவிடும்படி என்னை சுற்றி வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் எனக்கு பயமில்லை. அந்த பசாசின் தலையை நொறுக்கி நசித்து போட வல்லமையுள்ள தேவமாதா இதோ என்னோடு இருக்கிறார்கள். நான் வலப்புறமோ இடப்புறமோ சாயாதபடி அவர்களே என்னை நேராய் நடத்திவிட்டு இறுதியில் மோட்சத்தில் இருக்கிற தமது திருசுதனிடம் பத்திரமாக என்னை கூட்டிக் கொண்டு போய் சேர்ப்பார்கள். அவர்களால் ஆகாதது ஒன்றுமில்லை. ஏனெனில் தேவ மனிதனை கருத்தாங்கி ஈன்றெடுக்கும்படி இஸ்பிரித்து சாந்துவானவரின் தெய்வீகத்தோடு இரண்டர கலந்து தேவ மனுஷியாக இருக்கிறவர்கள் அவர்கள். அதையும் விட மேலாக அவர்கள் ஒரு சிருஷ்டியாக உண்டாக்கப்பட்ட கடவுளின் மாதையாகவும் மனு உருவாக படைக்கப்பட்ட தேவ ஞானமாகவும் இருக்கிறார்கள் என்று ஏனோ நான் நம்புகிறேன். ஆகையால் நான் அச்சப்பட யாதொரு முகாந்தரமும் இல்லை. ஜெபம். குழந்தை பாலனே, நீர் அழுவதற்கு காரணம் உண்டு. ஏனெனில் நாங்களே உம்மை எங்கள் பாவங்களால் வருத்தினோம். மன்னியும். நான் உம்மை நேசிப்பதை நீர் அறிந்திருக்கிறீர். என்னை மன்னியும். உம்மை விட்டு பிரிய விடாதேயும். மரியே, இறைவனின் அன்பில் எப்போதும் வாழவும் அவரது அன்பில் மரிக்கவும் தயை செய்யும். ஆமென். உங்கள் தனிப்பட்ட கருத்துக்களை இறைவன் முன் சமர்ப்பிக்கவும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஜெபம். இனிய இயேசுவே, புனித தேவதாயின் பெயரால் என்னை ஆசீர்வதித்து தேற்றி, முழு இதயத்துடன் உம்மை புகழ எனக்கு அருள் தாரும். ஆமென்.